வணக்கம் மக்களே, உளுந்தே இல்லாமல் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு முறுக்கு யார் வேணாலும் செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 கப் அரிசி மாவு, கடை மாவு தான் எடுத்திருக்கேன். 1/2 கப் பொட்டுக்கடலை. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு சலிப்பு வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா சலிச்சாச்சு. இதை டிஸ்கார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு தேவைக்கேற்ப, கொஞ்சமாக பெருங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கருப்பெள்ளு, 1/2 டீஸ்பூன் ஓமம், வெள்ளை எள்ளு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா காய்ச்சின 1.5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு நல்லா ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நல்லா கிளறிக்கலாம். ஒன்றோட ஒன்று உப்பு எள்ளு எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இது மாதிரி கிளறியாச்சு. இந்த மாதிரி பிடிச்சா வரணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் பதம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த முறுக்கு மாவு ஸ்டிஃபாக பிசையக்கூடாது, கொஞ்சம் இளக்கமாக பிசையணும். அதனால் தண்ணி தாராளமாக விட்டு நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸ்டிஃபாக பிசைஞ்சால் உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். இளக்கமாக பிசைஞ்சால் தான் முறுக்கு புளிய வரும். பாருங்கள், இளக்கமாக தான் பிசைஞ்சிருக்கேன். மாவு விட்டால் அப்படியே சரிஞ்சு கீழே விழுது. அந்தளவுக்கு இளக்கமாக இருக்கணும். நான் இன்றைக்கி இந்த முறுக்கச்சு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போயுமே ஒரு ஷீட் வச்சு அதில் தான் முறுக்கு புழியுவேன். நீங்கள் கரண்டிலையும் போட்டுக்கலாம், சின்ன சின்ன தட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டெக்ஸ்சர் கொர கொரன்னு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க, பார்த்தாலே தெரியும். இப்போ ஒரு சட்டியில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சே முறுக்கு சுடுங்க. முறுக்கை போட்டதும் கிண்டிட வேண்டாம். கொஞ்சம் நேரம் அது அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு அடங்கிருச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ நல்லாவே பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. இந்த டயத்தில் நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்தாச்சு. இந்த மாவுக்கு 15 to 20 முறுக்கு வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Until then, stay tuned. Bye bye.